அன்பு நேயர்களே, இப்படிப்பட்ட இன்னொரு நிகழ்வில் உங்களை சந்திப்பது மனதிற்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு நமது மத்தியில Rev Doctor JEBARAJ SAMUEL அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களோடு கொள்ளுகின்ற இந்த நாளின் உரையாடலின் மூலமாக அவருடைய வாழ்வு, அவருடைய விசுவாசம், அவருடைய ஊழியம், இன்றைக்கும் அவர்களுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவினுடைய முதிர்ச்சி, இவைகளையெல்லாம் நாம் அறிந்து கொள்ளவிருக்கிறோம். ஸோ உங்கள் சார்பில் அன்புமிகு அண்ணன் அவர்களை இரு கரங்கூப்பி வாழ்த்தி வரவேற்கிறேன். வாழ்வில் உறவு என்பது மிகவும் முக்கியமானது. இப்போ உங்களிடத்திலிருந்து நாங்கள் தெரிந்து கொள்ள விரும்புவது உங்களுடைய குடும்ப உறவு என்பதை பற்றி உங்களுடைய இளமை காலம் தொட்டு எங்களுக்கு கொஞ்சம் சொல்வீங்களா?
நேயர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே நான் பெரும் மகிழ்வு கொள்கிறேன். என்னை அன்போடு அழைத்த கேம் ஊழியத்தினுடைய நிர்வாகி ஐயா அவர்களுக்கு என் நன்றியை காணிக்கையாக்குகிறேன். குடும்ப உறவு என்கிற காரியத்தை குறித்து நான் சொல்ல வேண்டுமானால் முதலாவது அதற்கு நான் தகுதியற்றவன். ஏனென்றால் என்னுடைய குடும்பத்தின் ஆரம்பம் மிகவும் அற்பமானது. ஏனெனில் நான் பிறக்கும் பொழுதே என் தந்தையினாலே கைவிடப்பட்டவன். என் தாய் ஒரு சாதாரண ஆசிரியை. அந்த நாட்களிலே பனிரெண்டு ரூபாய் சம்பளத்தை வாங்கி கொண்டிருந்தவர்கள். ஆனாலும் கணவனுடைய எதிர்பாராத பிரிவு நிமித்தம் மனம் உடைந்தார்கள். பெற்ற பாலகனை எப்படி வளர்ப்பது என்கிற இக்கட்டான சூழ்நிலைக்குள்ளாக தள்ளப்பட்டது பொழுதுதான் ஒரு தீரா நோய் அவளை பிடித்தது. சொல்ல கேட்டிருக்கிறேனே அன்றி நான் குழந்தை. ஆகவே மூன்று வயதிற்கு முன்பதாகவே அவர்கள் மரித்தார்கள். ஆகையினாலே இப்பொழுது தந்தையினால் கைவிடப்பட்டவனாக, தாயினாலே காப்பாற்ற முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்ட வேளையில்தான் என்னை தத்தெடுத்தார்கள் என்று சொல்வதை விட என்னை பிள்ளையாக ஏற்றுக்கொண்டார்கள் என்னுடைய பாட்டியம்மா, தாத்தா. ஆகவே உறவு என்று சொல்லும் பொழுது எனக்கு தகப்பனோடு உள்ள உறவு இல்லை.
தாயோடு மூணு ஆண்டுகள் குழந்தையாக இருந்தாலும் அவருடைய உறவின் மேன்மையை அறிந்து கொள்ள என்னாலே முடியவில்லை. ஆனால் பக்தி நிறைந்த என்னுடைய தாத்தா பாட்டி, அவர்களுக்கு எட்டு பிள்ளைகள் இருந்தார்கள். அதில் ஒன்றுதான் என்னுடைய தாய். அவர்கள் மரித்த பின்பு அவர்கள் என்னை எட்டாவது பிள்ளையாகவே ஏற்றுக்கொண்டார்கள். ஆக இப்பொழுது உறவு ஆரம்பித்தது. என்ன உறவு? அவர்களை பாட்டியம்மா என்று அழைப்பதா அல்லது தாய் என்று அழைப்பதா? அப்படிப்பட்ட உறவுக்குள்ளாக ஆண்டவர் என்னை கொண்டு வந்தார். ஏறத்தாழ பதினாறு ஆண்டுகள் என்னுடைய பாட்டியம்மா தாத்தாவுடைய வளர்ப்பின் கீழ்தான் இருந்தேன்.
அப்போ தாத்தா என்ன செய்துட்டு இருந்திருப்பாங்க?
என்னுடைய தாத்தா ஒரு சாதாரண விவசாயி, பெரிய விவசாயம் அல்ல. அந்த காலத்தில் சொல்லுவார், இருபத்தி ஒரு மரக்கால் பூமி, அவ்வளவுதான் விதைப்பாடு.
விதைப்பாடு.
என்ன இருக்கும்? என்னுடைய பாட்டியம்மா ஆப்பம் சுட்டு விற்கிறவர்கள்.
ஓ,
அவர்கள் ஆப்பம் சுட்டு வைத்த உடனே எடுத்துக்கொண்டு வீடு வீடாக அலைந்து ஆப்பங்களை விற்று வருகிற பணத்தை கொண்டு என்னுடைய பாட்டியம்மா குடும்பத்தை, எட்டு பிள்ளைகளை எப்படி அவர்கள் கடத்தினார்கள் என்று நினைத்தால் அதுதான் தேவனுடைய அநாதி கிருபை. ஆகவே என்னுடைய பாட்டியம்மா கையிலே நான் என்னுடைய எஸ்எஸ்எல்சி படிப்பை முடித்தேன். இப்பொழுதல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறாவது ஆண்டிலே என்னுடைய எஸ்எஸ்எல்சி படிப்பை முடித்தேன். அதற்கு பிறகு என்ன என்ற ஒரு கேள்விக்குறி.
அந்த எஸ்எஸ்எல்சி படிப்பை முடிக்கிற வரைக்கும் அந்த ஒரே ஊர்ல ஒரே பள்ளிக்கூடத்தில் அப்படி படிச்சிங்களா அப்படின்னு?
ஆமா, நாசரேத் என்பது நான் பிறந்த என்னுடைய கிராமம்.
ஆ சரி,
அந்த நாட்களிலே நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தது. இப்பொழுது அது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறது.
தூத்துக்குடி.
அந்த மாவட்டத்தில் அதிகமாக போற்றப்படுகிற ஒரு இடம் நாசரேத். ஏனென்றால் அந்த நான் சிறுவனாக இருந்த நாட்களிலே நாசரேத்தூரிலே முன்னூறு குடும்பங்கள் இருந்தன. இந்த முன்னூறு குடும்பங்களும் கிறிஸ்துவை பின்பற்றினவர்கள். ஆகையினாலே அங்கே கட்டப்பட்ட ஒரு ஆலயம் இருக்கிறது. அது இன்றைக்கு அது கத்தீட்ரல் என்று அழைக்கப்படுகிறது. அவ்வளவு அழகான ஆலயம். இந்த ஆலயம் தான் என்னை வளர்த்தது. இந்த ஆலயத்தில் தான் என்னுடைய படிப்பை தவிர மற்ற நேரங்களை செலவழித்தேன். ஏனென்றால் அந்த ஆலயத்திலே ஒரு பக்தி நிறைந்த ஒரு செக்ஸ்டன் இருந்தார்கள். அவருடைய பெயர் லாசர். அவர்கள் வேத அறிவிலே சிறந்தவர்கள், படிப்பறிவு இல்லாதவர்கள்.
வேத அறிவுரை சிறந்தவர் எப்படி என்று கேட்கலாம் நீங்கள்.
கோயில் குட்டியாக இருந்தாலும் செக்ஸ்டன் என்று அழைக்கப்பட்ட அவர் படிக்காதவராக இருந்தாலும் வேத வெளிச்சத்தில் இருந்தவர்கள் சொல்றீங்க.
அது உங்களுக்கு நான் சொன்னால் விகற்பமாக இருக்கும். ஒன்பது மணி வரைக்கும் ஆலயத்திலே அவர் பணிகளை நிறைவேற்றுவார். ஒன்பது மணிக்கு ஆலயத்தை பூட்டிவிட்டு அவர் உள்ளே சென்று விடுவார். உள்ளே சென்று அங்கிருக்கிற கிராதி அண்டை முழங்கால் படியிட்டு அப்படியே ஆண்டவரை ஆராதிக்கிற நேரத்தில் அவர் சொன்ன வார்த்தை நான் சொல்லுகிறேன். ஒரு தூதன் வேதத்தை திறந்து படிப்பாராம். அவர் படி படிக்க படிக்க அந்த வேதம் அவருடைய இருதயத்திலே தங்கிவிடும். ஆகவே நான் சிறுவனாக இருந்த பொழுது எனக்கு ஏதாயில் சந்தேகம் வந்தால், அண்ணன் இந்த பகுதி எங்கே இருக்குதுன்னு சொன்னால் உடனே சொல்லிவிடுவார். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தை படித்து பார், அங்குதான் ஆண்டவர் உலர்ந்த எலும்புகளுக்கு சொல்ல அவ்வளவு தெளிவாக சொல்லுவார். ஆகவே அவர்கள் மூலமாக நான் வேதத்தை கற்றுக்கொண்டேன். நான் பெரிய கல்லூரியில சேர்ந்ததுனால அல்ல. வேதம் என்பது ஆண்டவரை அறிந்து கொள்ளும் போது ஆண்டவர் நமக்கு கற்றுத் தருகிறார். அதை அவர் மூலமாய் நான் பெற்றுக்கொண்டேன். சரி, போகட்டும். என்னுடைய உறவு என்று சொன்னீர்கள். இந்த உறவிலே என்னுடைய எஸ்எஸ்எல்சி படிப்பு முடித்த உடனே என்ன செய்வது? என்னுடைய பள்ளியிலே இரண்டாவது மாணவனாக நான் தேர்ச்சி அடைந்தாலும் கல்லூரிக்கு போகவோ ஒரு ட்ரைனிங் ஸ்கூலுக்கு போகவோ வழி இல்லை. என்றால் என்னுடைய பாட்டியம்மா தாத்தா மிகவும் ஏழைகள். ஆகவே என்ன செய்வதென்று அங்கலாய்த்து படுத்திருந்தேன். அதிகாலையிலே மறுநாள் ஒரு அழைப்பு வந்தது. அருகில் இருக்கிற லூக்கா மருத்துவமனைக்கு ஒரு அட்டண்டராக போகிறாயா? உடனே புறப்பட்டு சென்றேன். ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு அங்கே இருக்கிற லூக்கா மருத்துவமனையிலே தியேட்டர் அட்டண்டண்டாக சேர்ந்தேன். எனக்கு எவ்வளவு சம்பளம் நினைக்கிறீங்க? மாதம் முப்பது ரூபாய். ஆனால் அந்த முப்பது ரூபாயை வாங்கி கொண்டு என்னுடைய பாட்டியம்மா கையில கொடுத்தா எவ்வளவு சந்தோஷமா சொல்லுவாங்க, எப்பா இதில் முதலாவது நீ காணிக்கை கொடுத்துரு, கர்த்தருக்கு ஒரு பங்கை கொடுக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு பாடத்தை என்னுடைய பாட்டியம்மாடத்தில் கற்றுக்கொண்டேன். அந்த உறவு ஆண்டவர் மேல் எனக்கு ஒரு ஒரு பாசத்தை உண்டாக்கிற்று. ஆனாலும் ஒரு உள்ளான உள்ளத்திலே ஒரு ஏக்கம், என்னோடு படித்த அத்தனை மாணவர்களும் கல்லூரிக்கு போய்விட்டார்களே, எனக்கும் ஒரு வாழ்வு கிடைக்காதா என்று அங்கலாய்த்து ஒரு நாள் என்னுடைய வீட்டிலே திண்ணையில் தான் படுத்து உறங்கினேன். என்னையும் அறியாமல் அழ ஆரம்பித்தேன். ஆண்டவரே, நான் ஏன் அனாதையாய் பிறந்தேன்? முப்பது ரூபாய் சம்பளத்துக்கு தானே நான் வேலை செய்ய வேண்டும்? இது ஒரு வாழ்வா என்று அழுதேன். என்னையும் அறியாமல் உறங்கினேன். அன்று இரவுதான் ஒரு சொப்பனம் தான் கண்டேன். சொப்பனத்திலே ஒரு தேவதன் அருகிலே கடந்து வருவதை பார்த்தேன். இந்த தூதன் அருகிலே இறங்கி வர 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 என்னையும் அறியாமல் அம்மா என்று அழைத்தேன். ஒரு தேவதூதனை அம்மா என்று அழைக்க முடியுமா? ஏன் அப்படி அழைத்தேன் என்று எனக்கே தெரியாது. ஆனால் என் அருகிலே வந்த தூதன், மகனே, ஏன் அழுகிறாய்? ஏன் அழுகிறாய்? உனக்கு ஒரு தந்தை உண்டு தெரியுமா? அவர்தான் உன்னை படைத்த ஆண்டவர். அவர் உன்னை நேசிக்கிறார் மகனே, அவர் உன்னை நேசிக்கிறார். ஆகையினாலே கலங்காதே. இன்று நீ அனாதை என்று சொல்லலாம், ஆனால் உன் தந்தை உனக்கென்று ஒரு நல்ல இடத்தை வைத்திருக்கிறார். நாள் வரும், நீ தலையாயிருப்பாய், வாலாக அல்ல. எனக்கு ஒன்று விளங்கவில்லை. கடைசியாக அந்த தூதன் பிரிந்து செல்லும் பொழுது, மகனே, இந்த புஸ்தகத்தை படி. மூன்று காரியங்கள் சொன்னார்கள். படி, இதன்படி நட, ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். அந்த புஸ்தகத்தை வாங்கின அந்த நிமிஷத்தில் விழித்தேன். சொப்பனம் என்று அறிந்து கொண்டேன். மறுநாள் காலையிலே வழக்கம் போல நெல்லை அத்தியச்சானத்தில் பாரியர் நேஷன் என்று ஒரு பத்திரிகை உண்டு. அதிலே ஒரு ஒவ்வொரு நாளுக்கும் உரிய ஒரு பகுதி குறிக்கப்பட்டிருக்கும். அந்த நாளுக்கு நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதத்தை படிக்கும்படியாக பணிக்கப்பட்டிருந்தது. எட்டாம் வசனத்தை படிக்கும்போது என்னையும் அறியாமல் நடுங்கினேன். கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார்.
யாவை
கர்த்தாவே, உமது கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. இந்த வார்த்தை தான் என் வாழ்க்கைக்கு ஆதாரமாய் ஆகிவிட்டது. ஆகவே என்னை அறியாமல் முழங்கால் படியிட்டேன். அப்பொழுதுதான் ஆண்டவராய் இயேசுவை என் ஆண்டவராய் கண்டுகொண்டேன். சிறு வயதிலிருந்து நான் ஒழுங்காக ஆலயத்திற்கு போகிறவன். ஏனென்றால் நான் பாடகர் வரிசையிலே இருந்தவன். நாசரேத்தூரிலே சென்ட் ஜான்ஸ் சர்ச் கொயர் என்றால் எல்லாராலும் மெச்சப்படத்தக்க ஒரு கொயர். அதிலே நான் ஒரு காரிஸ்டாக இருந்தபடியினாலே முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் ஆலயத்திற்கு போகிறேன். ஆலயத்திலே வேதத்தை கேட்கிறேன். ஆனால் அன்றைக்கு அந்த நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் என்னோடு பேசிட்டு, ஆண்டவர் ஆண்டவரே, நீர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பீர். ஆகையினால் தான் இந்த நாள் வரைக்கும் இந்த வசனமே எனக்கு ஒரு வழிகாட்டி.
Praise the Lord. அன்பு நேயர்களே, அருமையான அண்ணன் Rev.DR. JEBARAJ SAMUEL அவர்களுடைய வாழ்க்கையிலே பாட்டியம்மா மூலம் விதைக்கப்பட்ட வார்த்தைகள் ஒருவேளை மூன்று வயது வரைக்கும் அந்த ஏழை தாயார் இவர்களுடைய மனதிலே தங்கத்தக்க சொன்ன ஜெபித்த அந்த வார்த்தைகள் தம்முடைய அடியானினுடைய உள்ளத்தின் ஆழத்தில் பதிந்திருந்ததினால் அவர்கள் வாலாக அல்ல தலையாய் இருக்கத்தக்க தேவனுடைய வாக்குத்தத்தத்தை முற்றிலும் அடைந்திருக்கிறார்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த சம்பாஷணையிலே அவருடைய வாழ்வினுடைய அடுத்த கட்டங்களை எல்லாம் நாம் கேட்கவிருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து இந்த நிகழ்வை பாருங்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். God bless you.
இந்நிகழ்ச்சியின் தொடர்ச்சியினை வரும் புதன்கிழமை மாலை ஆறு மணிக்கு நமது அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியங்கள் யூடியூப் சேனலில் காண தவறாதீர்கள்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.